கண்ணெதிரே தோன்றினாள்.
என் மனசை திறந்து அதுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் சொல்ல வரும்போது நம்ம வீட்டில் ஒரே பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. அனிதாவுக்கும் எனக்கும் கல்யாணம் பேசுற அன்னைக்கே ருத்ராத்துக்கிட்ட உக்காந்து என் மனசுல அனிதா இல்ல சக்தி தான் இருக்கா, என் கண்ணுல என் நெஞ்சில அவ தான் நிறைஞ்சிருக்கா, எனக்கு எல்லாமே அவதான்னு அவங்க கிட்ட மட்டும் இல்ல இந்த உலகமே கேட்கிற மாதிரி கத்தி சொல்லும் போல இருந்துச்சு. ஆனா என்னால முடியல சக்தி. நான் அனிதாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் விருப்பப்பட்டு எடுத்த முடிவில்லை சக்தி. எனக்கு ஒரே ஒரு ஆசை, இந்த சார் மோரெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு தடவை என்ன சிவான்னு பேர் சொல்லி கூப்பிடு சக்தி, ப்ளீஸ்.
ஐயோ சார், என்னால முடியாது. வேண்டாம் சார், தயவு செஞ்சு இது ஒன்ன தவிர நீங்க வேற என்ன வேணாலும் கேளுங்க, நான் பண்றேன். ஆனா இது மட்டும் என்னால முடியாது. நான் சொல்ல மாட்டேன் சார். நான்
வேற ஒரு பொண்ணு கூட தான் புருஷன் பேசிட்டு இருக்கிறது தெரிஞ்சா எந்த மனைவிக்கும் கண்டிப்பா கோவம் வரும், ஏன் பெரிய பிரச்சனையா பண்ணுவாங்க. ஆனா அப்ப கூட நீ ரொம்ப பொறுமையா இருந்த சக்தி. அனிதா விஷயத்துல எல்லாமே எனக்கு தப்பு தப்பா தான் நடந்தது. அனிதா எனக்கு ஏதோ பால்ல கலந்து கொடுத்தது. அன்னைக்கு நைட் அவ கூட இன்டிமேட்டா இருக்கிற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணா. திடீர்னு ஒரு மாசத்துல வந்து நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு என்கிட்ட பொய் சொன்னா. அப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சக்தி. ஒருவேளை நம்மள அறியாம தப்பு பண்ணிட்டோமான்னு நினைச்சு நினைச்சு நானும் கன்ஃபியூஸ் ஆகி அந்த குற்ற உணர்ச்சியில தான் நான் கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். ஆனா அந்த சமயத்துல நான் ஒத்துக்கலைன்னா ருத்ராத்த நம்ம குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாமே போயிருக்கும். அது மட்டும் இல்லாம அனிதா சூசைட் அட்டம் பண்றதா சொல்லி என்னை எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணா. அனிதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு இது ஒண்ணு மட்டும் தான் காரணம் சக்தி. சத்தியமா இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை நான் அவளை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட முட்டாளா இருப்பேன். லைஃப்ல எல்லாமே என்னை விட்டு போயிருக்கும் சக்தி. என் லைஃப் முழுக்க இதே மாதிரி நீ என் கூடவே இருக்கணும் சக்தி.
எனக்கும் தான் சார். என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்க கையை பிடிச்சுக்கிட்டே இப்படி உங்க கூடவே இருக்கணும்னு ஆசை சார்.
இப்போவாவது என் ஆசையை நிறைவேற்றுவியா? ப்ளீஸ் சிவான்னு பேர் சொல்லியே கூப்பிடு, போதும்.
I love.
ம், என்ன எப்போ வந்தாலும் வீட்டுக்குள்ள யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க. ம், அம்மா, ச்சே, நம்மளே வேற மாதிரி கூப்பிட்றோம். மேடம்,
பா, டைம் வேற ஆச்சு. அம்மாக்கு பழம்லாம் வாங்கிட்டு போகணும், காத்துட்டு இருப்பாங்க.
மேடம், ம், மேடம்,
சொல்லுங்க, என்ன வேணும்? யார் நீங்க?
மேடம், என்ன தெரியல மேடம்? என்ன தெரியலையா? என்ன மேடம் கண்ணு முன்ன நிக்கிற தெரியலையா? ஜோக் ஜோக், சிரிக்கல. மேடம், நான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் தெரில தெரில மேடம். நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை மேடம், நானே சொல்லிடுறேன் மேடம். நான் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு ஷூட் பண்ண வந்திருந்தேன்ல, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ சாரி, நான் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
என்ன மேடம் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? அன்னைக்கு ஃபுல்லாக அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிடாம கூட ஃபோட்டோ வீடியோவெல்லாம் எடுத்தேன். இந்த அன்புவை மறந்துட்டீங்களே மேடம்.
இல்லைங்க, நிஜமா ஞாபகத்துல இல்ல, அதான் அப்படி சொன்னேன்.
ஸோ
உங்க மனசை ஏதாவது கஷ்டப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க.
ஐயோ, என்ன மேடம் இதுக்கெல்லாம் போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா நீங்கள் என்னை உள்ள கூப்பிட்டு விருந்தே போடுவீங்க மேடம்.
அப்படி என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இல்லை மேடம், இங்கே இருக்கிற ஸ்டுடியோவை பெங்களூருக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அதனால கடையில் இருக்கிற ஃபுட்டேஜ் ஸ்னாப்ஸ் எல்லாத்தையும் ஒரு பென்ட்ரைவ்ல போட்டு எங்கள் கிளைண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் என் அசிஸ்டண்ட்டை தான் போய் கொடுக்க சொல்லுவேன். பட் நீங்கள் ஸ்பெஷல் இல்லையா, அதனால நான் உங்களுக்கு மட்டும் நானே கொண்டு வந்து கொடுக்குறேன் மேடம். இந்தாங்க மேடம் பென்ட்ரைவ். ஆ
இவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சு இந்த பென்டிரைவை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
என்ன மேடம் வெறும் நன்றியோட நிப்பாட்டிட்டீங்க? இதுக்கப்புறமா நாளைக்கு உங்களோட வளகாப்பு, உங்க பிள்ளையோட பிறந்த நாள், காது குத்து, அப்புறம் உங்க பிள்ளையோட கல்யாணத்துக்கு, இது எல்லாத்துக்கும் இந்த அன்பத்தானே கூப்பிடணும்.
கண்டிப்பா நான் உங்களை தான் கூப்பிடுவேன்.
ஆ அப்போ வரேன் மேடம்.
ஆ
ஆ மேடம், அப்புறம் அந்த விருந்து. ஆ ஆ புரியுது மேடம், போயிட்டு வரேன் மேடம்.
சக்தி,
ஆ
சக்தி,
ஆ இதோ வரேம்மா. அம்மா.
என்ன வேலை பாக்குற நீ? பார், தரையில கால் வைக்க முடியல, ஒரே பிசு பிசுன்னு இருக்க. பெருக்காம தொடைக்காம ஒரே குப்பையா கிடக்குது.
இல்லம்மா, பிரியா கிட்ட சொல்லியிருந்தேன், அவ அப்பவே பண்ணிடுறேன்னு சொன்னா.
ஓ, பிரியா கிட்ட பண்ண சொல்லிட்டு மேடம் என்ன கலெக்டர் வேலை பார்க்க போறீங்களோ? வேலை செய்யறத தவிர இந்த வீட்ல எல்லாமே நடக்குது. கவனம் எப்பவுமே நாம செய்யற வேலையில இருக்கணும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் கிச்சன்ல உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்கள பத்தி பேசிக்கிட்டு கதை அடிக்கிறதுன்னு இருந்தா இப்படிதான் ஒரு வேலையும் நடக்காது.
நீங்க நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா.
இப்பெல்லாம் வர வர நல்லா பதில் பேச மட்டும் கத்து வச்சிருக்கிற. விளக்கமா இருக்கு பட்டு குஞ்சோன்னு சொல்ற மாதிரி வேலைக்காரி வேலைக்காரியா மட்டும் இருந்துட்டா இங்க எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இங்க எல்லாமே தலைகீழால நடக்குது. இங்க பார், நான் அடுத்து வந்து பாக்கும்போது இங்க பெருக்காம சுத்தம் பண்ணாம இருந்துச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
நான் பண்ணிடுறேம்மா.
ம்.
அம்மா.
அம்மா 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 பாத்து அம்மா உட்காருங்கம்மா, உட்காருங்க. அம்மா ஏமா நான் தான் வந்துட்டு இருக்கேன்ல, நீங்க ஏன் எந்திரிச்சிங்க? ஒன்னும் அடிபடல, நீங்க இருங்க.
எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்த பொண்ணு ராணி மாதிரி இருந்திருக்கணும். என் காலை பிடிச்சு விட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் சொல்ல முடியாத பாவி ஆயிட்டேன்னா.
அம்மா மாத்திரை எல்லாம் சரியா சாப்பிடுறியா? அம்மா நீ ஏமா ஃபீல் பண்ணி அழற? நான் தான் அழணும். இந்த நேரத்துல உன் பக்கத்திலேயே இருந்து உனக்கு மாத்திரை மருந்து எடுத்து கொடுத்து நேர நேரத்துக்கு உனக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு உனக்கு தேவையான எல்லா பணிவிடையும் ஒரு பொண்ணா நான் செஞ்சிருக்கணும். ஆனா அதை செய்ய முடியாத பாவி ஆயிட்டமா. அதனால நான் தாம்மா அழணும். என்ன மன்னிச்சிருமா. கோர்ட் ஆர்டர் மீறி என்னால இங்கேயும் வர முடியல. நீ கவலைப்படாதம்மா, உனக்கு சீக்கிரமா சரியாயிடும். நீ எப்பவும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத.